வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் நம்ம பார்த்தோன்னா சாமுண்டேஸ்வரிக்கு சிவனாண்டி விவாகரத்து நோட்டீஸ் வந்து அனுப்பி விடுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட மயில் வாகனம் தூண்டி விடுறாங்க. இது நம்மளுக்கு கிடைச்ச சந்தர்ப்பம். அந்த சிவனாண்டி மோசமானவை, அதான் அத்தையை வந்து சின்னத்தைய நம்ம சிவனாண்டி கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு. நம்ம சந்திரா அத்தைக்கு வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரிக்கு ஐடியா கொடுத்து நம்ம சந்திராவுக்கு செமையான ஆப்பை வைக்கிறாங்கங்க. அதோட சந்திரா வாயாலேயே சிவதாண்டியை நான் என்ன விரும்புகிறேன், அவர் கூட தான் வாழுவேன் அப்படின்னு வந்து சந்திரா வாயிலிருந்தே நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்ல வைக்கிறாங்க நம்ம மயில் வாகனமும் ராஜாவும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவாக நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு பரபரப்பான கட்டத்தில் ஒரு அதிரடியாக திருப்ப மாட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட சந்திராவை வந்து நம்ம மயில் வாகனமும் ராஜாவும் திட்டம் போட்டு சிக்க வச்சுக்கிட்டாங்கன்னே சொல்லலாங்க. நம்ம விவாகரத்து நோட்டீஸ் அதாங்க சந்திராவுக்கு சிவனாண்டி கிட்ட இருந்து விவார விவாகரத்து நோட்டீஸ் வந்து போஸ்டில் வந்து வருது. இதை சைன் பண்ணி வாங்கின நம்ம மயில் வாகனம் பிரித்து பார்த்துட்டு, ஓ இதுதான் சகல சொன்ன நல்ல விஷயமா, இது நல்ல விஷயம்தான் அப்படின்னு வந்து நம்ம சந்திரா வாயாலேயே வந்து நம்ம அத்தைக்கிட்ட வந்து உண்மையை ஒத்துக்க வைக்கிறதுக்கு இதை விட நல்ல வாய்ப்பும் நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு வந்து மயில் வாகனம் அதை எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க. எல்லாரும் வாங்க, இந்த லெட்டரை படித்து பாருங்க அப்படின்னு ஒவ்வொருத்தட்டையாக கொடுக்குறாங்க. படித்து பார்த்து எல்லாரும் அப்படியே ஆடி போகிறாங்க. என்னதான் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சந்திரா வந்து குழம்பிட்டு இருக்க நேரம் தான் நம்ம மயில் வாகனம் சொல்கிறாங்க, இது சின்னத்தைக்கு அந்த சிவனாண்டி விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காவ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அட பாவிகளா, நான் எங்கே அவர் நான் இப்போமா விரும்பிட்டு இருக்கேன், அது அவருக்கே நல்லா தெரியும், அப்புறம் எப்படி விவாகரத்து நோட்டீஸு நம்ம சிவனாண்டி அனுப்பிட்டாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகி நிற்கிறாங்க. அப்போது நம்ம சாமுண்டேஸ்வரி இதில் என்ன நல்ல விஷயம் இருக்குது, இது நம்ம தங்கச்சி ஒண்டியாட்டு தனியாளாட்டுலாம் இருக்க போகிறா, அவள் வந்து சிவனாண்டி கூட சேர்ந்து வாழாட்டுன்னு அவளுக்கு வாழ்க்கையே இல்லையே அப்படின்னு கொஞ்சம் குழம்பி போய் நிற்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அப்போதான் நம்ம மயில் வாகனம் சொல்கிறாங்க, அத்தை இதை விட நல்ல விஷயம் கிடையாது, அந்த சிவனாண்டி மோசமானவன், அவன் வந்து அவ்வளோ தீமையும் நாட்டுக்கு வீட்டுக்குன்னு சரி கெட்டு குட்டி சோறாக்குறதுக்கு என்ன உடும உண்டுவோ அடுத்த ஆள் வாழ்க்கையில் வந்து நல்லா இருக்க கொடுக்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து என்ன விஷயம் செய்யணுமோ அதெல்லாம் சிவனாண்டிக்கு நல்லாவே தெரியும், அதெல்லாம் செய்யக்கூடியவன் அவன். அப்படிப்பட்டவனு கூட நம்ம சின்னத்தை வாழ முடியாது. அதனால் இந்த விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து போடுறது நான் நல்லதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கே தெரியல அத்தை, அந்த எலெக்ஷனில் எவ்வளோ தில்லாலங்கடி வேலை பண்ணி உங்களை தோக்க வைக்கணும்னு எவ்வளோ முயற்சி செய்கிறான்.
உயிரோடு இருக்கவனையே செத்தவன் நீ சொன்னவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு உங்களுக்கு புரியல. சின்னத்தைக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை வேண்டாம், நம்மளாட்டே எல்லாரும் ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து சின்னத்தைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம சந்திராவுக்கு தலையில இடியே விழுந்தது மாதிரி இருக்குன்னு யோசிக்கிறாங்க. என்ன சொல்லுற சந்திரா, மயில் மாப்பிள்ளை சொல்லுது கரெக்டு தானே எனக்கு தோணுது. அந்த சிவனாண்டி வேண்டாம், அவன் நல்லவன் இல்லை, அவன் விவாகரத்தை அனுப்பியிருக்கானா நல்ல விஷயம்தான். அவனுக்கிட்ட இருந்து உன் வாழ்க்கையை எப்படி பிரிக்கனே நானே குழம்பியிருந்தேன். ஆனா இப்போ ஒரு நல்ல முடிவு வந்திருக்கு சந்திரா, நீ என்ன சொல்ல? இந்த விவாகரத்து பத்திரத்துல உடனே சைன் பண்ணி நம்ம அனுப்பி விவாகரத்துக்கு நீ தயார் அப்படின்னு வந்து தெரிவிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. நான் எப்படி சொல்லுவேன் அக்கா, இன்னும் நான் வந்து சிவனாண்டியை விரும்பிட்டு தான் இருக்கேன், ஆனா இதை எப்படி சொல்லதுக்கு உன்கிட்ட நீ தான் தெரியல அப்படின்னு வந்து குழம்பிட்டு நிக்கிறாங்க. அந்த நேரம் தான் நம்ம ராஜா நம்ம சந்திராவுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றும் சொல்லந்தான், இது நம்ம சின்ன அத்தையோட வாழ்க்கை, அதனால அவங்க தான் முடிவெடுக்கணும், அவங்களுக்கு தான் அவங்க வாழ்க்கையில முடிவெடுக்க உரிமை இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. ஆனாலும் நம்ம மயில் வாகனம் விடலை. அத்தை பெரியத்தை பேச்சுக்கு சின்னத்தை மீற மாட்டாங்க, அதனால கண்டிப்பா இதுக்கு சரின்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. நல்ல மாப்பிள்ளையா ஒன்று பாத்திர வேண்டியதான் சின்னத்தைக்கு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சந்திராவுக்கு ஒரு சரியான ஆப்பு. நம்ம இவ்வளோ நாளை வந்து சிவனாண்டிய மறைச்சி மறைச்சி நான் அவனு கூட சண்டை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே இருந்தோம். இப்போ ஒரிஜினலாகவே விவாகரத்து தந்து என்னை பிரித்து அவன் திறந்து விட்டுருவா. இந்த அக்கா அப்படி செய்யக்கூடிய ஆளு தான். இப்போ என்ன பண்ண, நான் வந்து வேணும்னு சொன்னேன்னா உடனே நீ எதுக்கா நீ இவ்வளோ நாள் இங்கேருந்து எங்கள் வீட்டில் குழி பறிச்சிட்டு இருந்தியான்னு துரத்தி விடுவா. இப்போ நான் இந்த கல்யாணத்தை வேண்டாம் அப்படின்னு வந்து நான் அவரை விவாகரத்து பண்ணேன்னா கண்டிப்பாக ஒரிஜினலாகவே எங்கள் ரெண்டு பேர்த்தையும் வாழ்க்கையும் ஒன்றும் சேர விடாமல் பிரிச்சிருவாவ. நான் என்ன பண்ண அப்படின்னு இருக்க நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி அடுத்தடியாக சொல்கிறாங்க, சந்திராவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்க்கணும், அவளும் குழந்தை குட்டிகினி லைஃப்பில் செட்டில் ஆகணும், அவளும் தனி மரமாக வாழ்ந்தது போதும், இந்த சிவனாண்டியோட நரக வாழ்க்கைக்கு அவளுக்கு விடுதலை கிடச்சிச்சு, என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியும் அதிரடியாக வந்து களத்தில் இறங்கிட்டாங்க. என்னடா செய்ய, நம்ம இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில இந்த ராஜாவும் மயிலும் சேர்ந்து சிக்க வச்சிட்டாங்க. இது கண்டிப்பா சிவனாண்டியோட பிளானா இருக்காது, இதுல இவங்களோட ஏதோ பிளான் வந்து மிக்ஸ் ஆனது மாதிரி இருக்கு, எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு நேரடியா என் வாழ்க்கையே வந்து குறி வச்சு அழிக்க இந்த ராஜாவும் மயிலும் முடிவெடுத்துட்டாங்க. இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அந்த நேரத்துல இதுக்காக தயார் பண்ணி வச்சிருந்த விவாகரத்து பத்திரத்தை ரெடியாக்கி வச்சு, அத்தை இப்போவே நம்ம சின்னத்தை கிட்ட சைனை வாங்கிடுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நீட்டுறாங்க. உடனே வந்து நம்ம சந்திரா, அட பாவிகளா, இதுக்காக இப்படி அனுப்பி விடுவாரு அப்படின்னு எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு அதுக்காக அந்த பத்திரத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. என்ன சந்திரா பார்த்துட்டு நிற்கிற, நீ அந்த விவாகரத்து பத்திரத்துல உடனே சைன் பண்ணு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இல்லக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. சந்திராவே வந்து வாய் எடுத்து, சிவனாண்டி கூட தான்க்கா நான் சேர்ந்து வாழ விரும்புகிறேன், அவரை விவாகரத்து பண்ணதுல இப்போதைக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடடடா, இதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம், உங்கள் வாயாலேயே இப்போ சிவனாண்டியை விரும்புறியேன்னு சொல்ல வந்துட்டீங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் மாப்பிள்ளை, இவ சந்திரா இவ குருட்டு சிவனாண்டி திருந்துவான் அப்படின்னு வந்து குருட்டு நம்பிக்கையில் இருக்கா, அவன் திருந்த மாட்டான் என்ன அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம சந்திராவை ஓங்கி ஒன்று கொடுக்குறாங்க. இந்த பாரு, ஒழுங்கா இந்த விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போடு, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அவனை நம்பி உன் வாழ்க்கையை வீணாக்கிறாத அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அக்கா நிறுத்து, என் வாழ்க்கையில நான் தான் முடிவெடுப்பேன், இனிமேல் நான் வந்து சிவனாண்டி கூட தான் சேர்ந்து வாழ போறேன், இந்த விவாகரத்து பத்திரத்துல எல்லாம் நான் கையெழுத்து போட முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அப்படின்னா உனக்கு இந்த வீட்டுல உரிமை இல்லை சந்திரா, நீ இப்பவே சிவனாண்டி கூட போய் சேர்ந்து வாழலாம். அவன் நம்ம வீட்டை அழிக்கிறதுக்கு நம்ம குடும்பத்தை அழிக்கிறதுக்கு என்னென்ன தில்லுமுள்ளு வேலை பே பண்ணுனா அப்படின்னு வந்து உனக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்க நேரம் நீ இன்னும் அந்த சிவனாண்டி கூட சேர்ந்து வாழணும்னு நீ நினைக்க பாத்தியா, உண்ட வீட்டுக்கே இருண்டகம் பண்ணக்கூடிய வேலை இது. இனிமேல் இந்த வேலையெல்லாம் இங்க செல்லுபடியாகாது, நிச்சயமா நீ சிவனாண்டி கூட போய் வாழு, இந்த அக்காவை மறந்துரு அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியே சந்திராவை வீட்டை விட்டு துரத்தி விடுறாங்கங்க.